Hi friends, welcome to our channel. தெய்வீக மாதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நாம் செய்கின்ற காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் சக்தி வாய்ந்த தெய்வமான வாராகி அன்னையை நினைத்து நாம் விரதம் மேற்கொண்டு இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று அவளுக்கு இந்த ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றினாலே உங்களது இல்லத்தில் இருக்கின்ற பண கஷ்டம், மன கஷ்டம், தீராத நோய், கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரிந்து இருந்தாலும் அவர்கள் ஒன்று சேர்வதற்காக கண்டிப்பாக தேய்பிறை பஞ்சமி திதி என்று வாராகி அம்மனை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். சரி, இப்போ நாம இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நமது இல்லங்களில் எந்த நேரத்தில் வாராகி அம்மன் வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். மார்கழி மாதம் என்றாலே தெய்வீக மாதமாகத்தான் நாம் கருதுகின்றோம். அப்படிப்பட்ட இந்த தெய்வீக மாதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று நமது இல்லங்களில் வாராகி அம்மனை வைத்து நாம் வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கின்ற பலவிதமான கஷ்டங்களை இவள் தீர்த்து வைப்பாள். பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் கணவன் மனைவி பிரிந்து இருக்கலாம். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்று நீங்கள் வாராகி அம்மனை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்து அவளை நீங்கள் வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலும் தீர்ந்துவிடும். மிகவும் முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்று இந்த ஐந்து எண்ணெய்களை சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து எண்ணெய்களை சேர்த்து நீங்கள் வாராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றும் போது உங்களது வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்கள் கண்டிப்பாக படிப்படியாக குறைந்து அந்த இல்லத்தில் கஷ்டம் என்பதே இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே நிலவ ஆரம்பிக்கும். பஞ்சமி திதி என்பது ஒரு மகத்தான திதியாகும். அதிலும் தேய்பிறை பஞ்சமி திதி என்பது பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு பஞ்சமி திதியாகும். ஆகவே இந்த தெய்வீக மாதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று நீங்கள் மறக்காமல் வாராகி அம்மனை நினைத்து விரதம் மேற்கொண்டு, இந்த விரதம் என்பது உங்களால் முடிந்தால் நீங்கள் மேற்கொள்ளலாம், முடியாத பட்சத்தில் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று அசைவ உணவை தவிர்த்து கொண்டு, வெங்காயம் பூண்டு போன்ற உணவுகளை தவிர்த்து கொண்டு சைவ உணவாக சமைத்து சாப்பிட்டு நீங்கள் வாராகி அம்மனை வழிபட வேண்டும்.
இந்த தேய்பிறை பஞ்சமி திதியன்று உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனின் படமாக இருந்தால் படத்தை துடைத்து நெற்றியில் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். நிறைய பேர் பெண் தெய்வங்களுக்கு சந்தனம் குங்குமம் வைப்பார்கள். உங்களது இல்லங்களில் இருக்கின்ற பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டாலே நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீர்கள். ஆகவே இல்லங்களில் இருக்கின்ற பெண் தெய்வங்களுக்கு கண்டிப்பாக எப்போதுமே மஞ்சள் குங்குமம் மட்டுமே நெற்றியில் இட வேண்டும். படமாக இருக்கின்ற பட்சத்தில் வாராகி அம்மனின் படத்தை துடைத்து நெற்றியில் மஞ்சள் குங்குமம் இட்டு அவளுக்கு ஒரு சிகப்பு நிறம் கொண்ட செம்பருத்தி பூவை வைக்க வேண்டும். நீல நிறம் கொண்ட சங்குப்பூ கிடைத்தால் வைக்கலாம். கருந்துளசியில் மாலை கட்டி அவளுக்கு அந்த கருந்துளசி மாலை சாத்தலாம். விரலி மஞ்சள் மாலை சாத்தலாம். வேப்ப இலை மாலை சாத்தலாம். அதே மாதிரியே வாராகி அம்மனின் விக்கிரகமாக இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு நீங்கள் பால், தயிர், நெய், சர்க்கரை, தேன் கொண்டு அபிஷேகம் செய்து துடைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு மேலே சொன்ன பூக்களை வைத்து மாலைகளாக இந்த விக்கிரகத்திற்கும் நீங்கள் சாத்த வேண்டும். சிலரது இல்லங்களில் வாராகி அம்மனின் படமும் இருக்காது, விக்கிரகமும் இருக்காது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் ஒரு மண் அகல் தீபத்தை எடுத்துக்கொண்டு அந்த மண் அகல் விளக்கை சுத்தம் செய்து அதில் ஐந்து இடங்களில் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். சந்தனம் குங்குமம் கிடையாது, மஞ்சள் குங்குமம் இட்டு அதில் சுத்தமான நல்லெண்ணெயோ அல்லது நெய் விட்டு நீங்கள் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை தான் நீங்கள் வாராகி அம்மனாக நினைத்து கொண்டு மேலே சொன்ன பூக்களை வைத்து நீங்கள் அந்த தீபத்தை சுற்றி அலங்காரம் செய்ய வேண்டும். அதாவது ஒரு செம்பருத்தி பூ அல்லது நீல நிறம் கொண்ட சங்குப்பூ அல்லது விரலி மஞ்சள் மாலை, வேப்ப இலை மாலை அல்லது கருந்துளசி மாலை, இந்த மாதிரி பூக்களையோ இலைகளையோ வைத்து நீங்கள் மாலை தொடுத்து அந்த தீபத்தை சுற்றி அலங்காரம் செய்ய வேண்டும். அந்த தீபத்தில் வருகின்ற தீப ஜோதியையே நீங்கள் வாராகி அம்மனாக நினைத்து கொண்டு உங்களது மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அந்த தீப ஜோதியை பார்த்து நீங்கள் அவளிடம் உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்ப நாம இந்த வாராகி அம்மனை வைத்து நாம் வழிபாடு செய்யும் போது எந்த ஐந்து வகையான எண்ணெயை வைத்து நாம் தீபம் ஏற்ற வேண்டும், இந்த தீபத்தை ஏற்றுகின்ற நாள் நேரம் எது என்றும் பார்க்கலாம். இந்த தெய்வீக மாதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்று நீங்கள் வாராகி அம்மனை நினைத்து தீபம் ஏற்றும் போது அந்த தீபம் ஐந்து முகம் கொண்ட விளக்காக இருக்க வேண்டும். நீங்கள் மனதில் நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்றால் ஐந்து முகம் கொண்ட ஒரே ஒரு விளக்கை ஏற்றினாலும் போரும். அப்படி இல்லை என்றால் இரண்டு பக்கத்திலும் ஒவ்வொரு தீபமாக ஏற்றி வைக்கலாம். அதாவது இரண்டு ஐந்து முகம் கொண்ட விளக்கு வலது பக்கம் ஒன்றும் இடது பக்கம் ஒன்றுமாக வைத்து நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். இந்த ஐந்து முகம் கொண்ட தீபத்தை ஏற்றும் போது அந்த தீபத்தில் ஒரே ஒரு முகம் கொண்ட ஜோதியை பார்த்து கொண்டே ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்ய வேண்டும். அதாவது ஐந்து முகம் கொண்ட விளக்கு ஏற்றி அதில் ஒரு முகத்தில் வருகின்ற ஜோதியை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டே ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக என்று நூற்றி எட்டு தடவை ஜபம் செய்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை அவளுடைய பாதத்தில் வைக்க வேண்டும். அது பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், கணவன் மனைவி சேர வேண்டும் என்று இருக்கலாம், அல்லது நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றும், குழந்தைகளின் படிப்புக்காகவும் குழந்தைகளின் திருமணத்திற்காகவும், இப்படி எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதலை அவளுடைய பாதத்தில் நீங்கள் சேர்க்க வேண்டும். இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று இந்த ஐந்து முகம் கொண்ட தீபத்தை ஏற்றும் போது வாராகி அம்மனுக்கு நீங்கள் நெய்வேத்தியத்தில் கலந்த சாதம் வைக்கலாம். கலந்த சாதம் என்பது எலுமிச்சம்பழ சாதமாக இருக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் வைக்கலாம், புளியோதரை வைக்கலாம். மிகவும் முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் வாராகி அம்மனுக்கு மாதுளை முத்துக்களுடன் தேன் கலந்து வைக்க வேண்டும், பானகம் செய்து வைக்க வேண்டும். இதையெல்லாம் வைத்த பிறகு உங்களுடைய கோரிக்கைகளை அவளிடம் வைத்து விட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக வாராகி அம்மன் உங்களை மனதார வாழ்த்தி உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவள் அதை உடனடியாக நிறைவேற்றி தருவாள். சரி, இப்போ நாம இந்த ஐந்து முகம் கொண்ட தீபத்தை ஏற்றும் போது எந்த ஐந்து வகையான எண்ணெயை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று பார்க்கலாம். முதலில் நெய், அடுத்ததாக நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், கொஞ்சமாக இழுப்பெண்ணெய் விட்டு ஏற்றலாம். இந்த ஐந்து எண்ணெய்களையும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றினால் அந்த இல்லத்தில் இருக்கின்ற அனைத்து கஷ்டமும் உடனடியாக தீர்ந்துவிடும். அதே மாதிரியே இந்த ஐந்து எண்ணெயை பயன்படுத்தி உங்களது இல்லத்தில் தீபம் ஏற்றும் போது அந்த இல்லத்தில் இருக்கின்ற அனைத்து தீய சக்தியும் அந்த இல்லத்தை விட்டே ஓடிவிடும். ஆகவே இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று இந்த ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தி ஐந்து முகம் கொண்ட தீபமாக ஏற்ற வேண்டும். அதே மாதிரியே நீங்கள் எடுக்கின்ற இந்த ஐந்து எண்ணெய்களும் சம பங்காக இருக்க வேண்டும். ஒரு ஸ்பூன் நெய் என்றால் மீதி இருக்கின்ற அந்த நான்கு எண்ணெய்களும் ஒரு ஸ்பூன் என்கின்ற அளவிலேயே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த முறையில்தான் ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தி ஐந்து முகம் கொண்ட தீபத்தை ஏற்ற வேண்டும். சரி, இப்போ நாம இந்த தெய்வீக மாதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நமது இல்லங்களில் எந்த நேரத்தில் வாராகி அம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். தேய்பிறை பஞ்சமி திதி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதத்திற்கு பதினைந்தாம் நாள். இந்த ஞாயிற்றுக்கிழமையன்று ஆரம்பிக்கின்ற தேய்பிறை பஞ்சமி திதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்திற்கு பதினாறாம் தேதி அன்று தான் முடிவடைகிறது. நமது இல்லங்களில் வாராகி அம்மனை வைத்து பூஜை செய்வதற்கான நேரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு, அதாவது ஏழு மணிக்கு மேல் நீங்கள் பூஜையை செய்யலாம். அதே மாதிரியே ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் வாராகி அம்மன் பூஜையை செய்ய வேண்டும். மறக்காமல் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்று வாராகி அம்மனை நினைத்து நீங்கள் பூஜைகள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற பலவிதமான கஷ்டங்களை இவள் தீர்த்து வைப்பாள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.